பொதுமறை நூல்ல மறைந்திருக்கிற பல்வேறு விதமான சிறப்புகள்.
திருக்குறளுக்கும் மற்ற மறைநூலுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னா, மற்ற மறைநூல்கள் எல்லாம் ஒன்று இறைவன் மனிதனுக்கு கொடுத்ததாக இருக்கும், அல்லது மனிதன் இறைவனை நோக்கி பாடியதாக இருக்கும். ஆனா திருக்குறள் மட்டும்தான் மனிதன் மனிதனுக்காக கொடுத்த பொதுமறை. அதனாலதான் இந்த உலகம் உடம்போடு உயிரிடை என்ன இம்மடந்தையோடு ஞாபகண்ட நட்பு அப்படின்னு சொல்லி இந்த திருமணத்துல அந்த பெண் என்ன சொல்கிறாள் என்று சொன்னா, என்னுடைய உயிரை உன்னிடம் ஒப்படைச்சு விட்டேன், இந்த தேதியிலிருந்து காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று திருமணம் செய்து கொள்கிற ஆணுகிட்ட சொல்றான். அந்த ஆண் என்ன சொல்றான்னா, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இது வரைக்கும் ஒரு சண்டை கூட வந்தது கிடையாது அப்படின்னு சொன்னான்னா, அவன் பத்து வருஷமா
S eighty four Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். திருக்குறளின் தனித்துவம் குறித்தும் திருக்குறள் மூலியமாக நகைச்சுவை உணர்வை எப்படியெல்லாம் வந்து வெளிப்படுத்துவது என்பது பற்றி நம்மிடையே விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் திருக்குறள் முனுசாமி அவர்களுடைய புதல்வர் குறளார் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறள் வழி நடப்போம், குறள் வழியாக பார்ப்போம், குறள் வழியாக பேசுவோம், குறள் வழியாக குதூகலிப்போம் அப்படி வந்து நிறையா வந்து விதமாக வந்து சொல்லப்பட்டு வந்தாலும் நகைச்சுவை மாண்பை வந்து சொல்லப்பட்ட நூல்களில் வந்து திருக்குறளுக்கும் ஒரு பங்கு உண்டு என்பதை மறக்க முடியாது. அது வாழ்வியல் தத்துவத்துக்குள் சொல்லியிருந்தாலும் அது வந்து நகைச்சுவையுடன் கூடிய விஷயங்களை வந்து வள்ளுவர் வந்து இல இலைமறை காயாக சொன்னதை வந்து உங்க தந்தையார் வந்து சாமானிய மக்களுக்கு நகைச்சுவை உணர்வோடு சொன்னதுனால தான் வந்து பெரும் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். அப்படிப்பட்ட ஒரு பொதுமறை நூல்ல மறைந்திருக்கிற பல்வேறு விதமான சிறப்புகள், அதுல வந்து உள்ள விஷயங்கள், அது குறள் வழியாக நீங்க வந்து சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும்.
திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அதான் நீங்க சொன்னது மாதிரி திருக்குறளுக்கும் மற்ற மறைநூலுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னா, மற்ற மறைநூல்கள் எல்லாம் ஒன்று இறைவன் மனிதனுக்கு கொடுத்ததாக இருக்கும், அல்லது மனிதன் இறைவனை நோக்கி பாடியதாக இருக்கும். ஆனா திருக்குறள் மட்டும்தான் மனிதன் மனிதனுக்காக கொடுத்த பொதுமறை. அதனாலதான் இந்த உலக பொதுமறையாக மாறியிருக்கு.
அதுல ஒரு குறள் வந்து முதல் குறளே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆமா,
அதை வந்து ரொம்ப
நம்ம இறைவன் இறைவனை அதாவது ஆ ஆன்மீகமும் பொருள் என்னன்னா, இறைவனை இயற்கையாக பார்ப்பது என்பது ஒன்று, இந்த உலகை இயற்கையாக நடத்துவது என்பது ஒன்று, இந்த உலகை இறைவன் நடத்துவது என்பது.
இறைவனை
ஸோ அதுதான் ஆதி பகவான், அவரை வைத்து தான் இந்த உலகம். அதனால வாழ்வியலை தான் திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம், ஒரு மனிதன் இருந்து விட்டால் அந்த சமுதாயம் நன்றாக இருக்கும்.
இருக்கும்.
இயற்கையோடு ஏந்த வாழ்வு வாழ்ந்தால் அந்த சமுதாயம் நன்றாக இருக்கும். அப்ப மனிதனுடைய இயற்கையாக உள்ள குணங்களை மாற்றாமல் இருந்தால் அந்த சமுதாயம் நன்றாக இருக்கும் அப்படின்றது தான் அதனுடைய கருத்து. ஸோ அதனாலதான் திருக்குறள்ல அதிகமாக நகைச்சுவை உணர்வுக்கு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்க. அதான் நம்ம ஏற்கனவே போன இதுல பா பார்த்த மாதிரி நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கு வகை என்ப வாய்மை குடிக்கின்ற நகைச்சுவை உணர்வு என்பது மனிதனுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்ட உணவு உணர்வு, அது நிச்சயமா இருக்கும்.
ம்.
அதனால திருக்குறளை சொல்லுகிற பொழுது நீங்க நகைச்சுவை துணுக்குகளோடு அல்லது கதைகளோடு நீங்க சேர்ந்து சொல்லுகிற பொழுது மக்களுடைய மனதுல அது சரியாக பதியும். ஏன் கடவுள் வாழ்த்தே எடுத்துக்கங்க. அது என்னுடைய தந்தை திருக்குறளார் பேசுகிற பொழுது சொன்ன மாதிரி கடவுள் வாழ்த்திலேயே இறைவன் வந்து நமக்கு பல நன்மைகள் செய்திருக்கிறாரு. அது நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. அது புரிஞ்சுக்காததுனால தான் நம்ம இறைவனை பத்தி அதிகமான விமர்சனங்கள் வருகிறது அப்படின்னு அவர் கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தன் ஏஞ்சி கேட்டான், இறைவன் நிறைய நன்மை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்றீங்க, நன்மை பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்களே, ஒரு நன்மையை சொல்லுங்களேன் அப்படின்னு. உடனே இவர் சொன்னாரா, இறைவன் நம்மளை படைக்கிற பொழுதே இவன் இந்த இந்த தேதியில இறந்துருவான் அப்படின்னு தேதி குறிக்காம படைச்சிருக்காரு, அதுவே பெரிய நன்மை தானே. ப பிறக்கும் போதே அவன் முதுகுல தேதியை போட்டு படைச்சிருந்தாருன்னா இந்த இந்த தேதியில தெரிஞ்சிரும்.
முத்திரை ஊத்துன ம்.
அது மாதிரி குறிக்காம படைச்சிருக்கானே, அதுவே பெரிய விஷயம். அதுல என்ன நன்மை அப்படின்னு கேட்டானா, தேதி தெரிஞ்சிருந்தா எவனும் கடன் கொடுக்க மாட்டான். தப்பி தவிர எவனாவது கொடுக்க வந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன் போய் சொல்லிடுவான், இவன் அடுத்த வாரம் போறான்டா, அவனுக்கு ஏன்டா கடன் கொடுக்குறேன்னு. அதனால தேதி தெரியாம கொடுத்தாரு, அதுவே பெரிய நன்மை தான். வாங்கிட்ட வந்து கேட்டான் பாருன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அதனால கருத்துக்களை நகைச்சுவையோடு நம்ம சொல்லுகிற பொழுது அது மக்கள் மத்தியில எடுபடும். அந்த திருக்குறளையும் நினைவு கொள்வான், அந்த நகைச்சுவை கொள்வான். வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிற பொழுது இல்லறத்தை தான் அதிகமாக முக்கியத்துவம் சொல்லும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நன்றாற்றி நின்ற துணை என்றார். துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. ஆனால் அது இறந்த அப்படின்னா இல்வாழ்வோட இல்வாழ்க்கையில் இருக்கிறவன் தான் நல்லவற்றை செய்ய முடியும், பிறருக்கு உதவியாக இருக்க முடியும். அதனாலதான் வாழ்க்கையில நம்ம திருமணமே செய்து வைக்கிறார்கள். அதனால இப்ப ஏறக்குறைய திரு என்னுடைய தந்தை திருக்குறளார் அவர்கள் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பார். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் திருமணம் என்பது குழந்தைகள் பெற்றுவதற்காக பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே நடத்த நடத்தப்படுவதில்லை. பல பேருக்கு அது புரியல. திருமணம்னா என்ன நினைச்சுக்கிட்டா குழந்தைய பெற்றுவதுதான் அப்படின்னு நினச்சிட்ட அவனும் அதுக்கு ஒரு பேர் அப்படின்னு யாரும் ஒரு கேட்ட ஒரு கேள்விக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் ஒன்று பேர் தள்ளுறான். அதனால் திருமணம் என்பது குழந்தைகள் பெறுவதற்காக மட்டுமல்ல, நல்லவற்றை செய்வதற்காக தான் திருமணம். அதுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்வது. ஒரு திருமணத்துல வந்து பெண்ணும் ஆணுக்கும் என்ன உறவுன்னு அந்த மந்திரத்துல என்ன சொல்றாங்கன்னா, உடம்போடு உயிரிடை என்ன இம்மடந்தையோடு ஞாபகம் கொண்ட நட்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்போடு உயிரிடை என்ன, அதாவது இந்த திருமணத்துல அந்த பெண் என்ன சொல்கிறாள் என்று சொன்னா, என்னுடைய உயிரை உன்னிடம் ஒப்படைச்சு விட்டேன், இந்த தேதியிலிருந்து காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று தன்னுடைய திருமணம் செய்து கொள்கிற ஆணுகிட்ட சொல்றான். அந்த ஆண் என்ன சொல்றான்னா, இந்த தேதியிலிருந்து என்னுடைய உடம்பை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், அதனால இந்த உடம்பை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இந்த உடம்போடு உயிரிடை என்ன என் மடந்தையோடு யாம் பண்றேன். அதனாலதான் நம்ம கலாச்சாரத்துல திருமணம் நடந்த உடனே, ஏன்னா இவன் வந்து இவனுடைய உடம்பை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அந்த பெண்ணுக்கு இருக்கு. அதனாலதான் மறுன்றதில் அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க. ஸோ இந்த பெண் வந்து தன்னுடைய கணவனுக்கு என்னென்ன பிடிக்கும், எதை எதெல்லாம் அவருக்கு சமைச்சு போடணும் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த மறுன்றது.
ஆமா.
அதனாலதான் மறு வீட்டுக்கு அழைக்கிறது அப்படின்னா, நீ கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளைய சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் அழைச்சின்னு போய் விதவிதமா சமைச்சு போடணும். அதை அந்த பெண் பார்க்கணும். மற்ற இதை இதெல்லாம் நல்லா சாப்பிட்றாரு, இட்லின்னா பொடி இருந்ததுன்னா நாலு சாப்பிட்றாரு, பொடியில் என்ன ரெண்டு தான் சாப்பிட்றாரு, கீரையை ஒதுக்கிடுறாரு அப்படின்னு இதெல்லாம் பார்த்து வைத்துக்கொண்டு அந்த உடம்பை காப்பாற்றணும்.
ஆமா. அவருக்கு என்ன பிடிப்புங்கிறது.
அதுக்கு தான் மருவுன்றது இல்லை. சும்மா அவரை அழைச்சிட்டு போய் டெய்லி கீரையை போட்டால் மருவு கூப்பிட்டாலே வர மாட்டான்.
ஆமா.
ஸோ அதனால தான் மருவுன்றது. ஸோ நம்முடைய கலாச்சாரத்திலேயே பெண்ணு வந்து எதுக்காகன்னா, பெண் தான் ஆணை நல்லவற்றை செய்வதற்காக தூண்டுவார். திருமணமான உடனே மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போய் அவருக்கு விதவிதமா சம சமைச்சு போட்டு அது பண்ணாதான் அந்த பெண் அதெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டு அதுபடி அது மாதிரி அவனுடைய உடம்பை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு சமைச்சு போடணும் அப்படின்றது தான் அதனுடைய ஐதீகம், அதனுடைய பொருள். அப்படி செய்வது தான். அதனாலதான் பெண்ணை ஏன் கல்யாணம் பண்றாங்கன்னா, ஒண்ணு அதான் அவ அவ தன்னுடைய உயிரை உன்கிட்ட கொடுத்துட்ட, நீ உன்னுடைய உடம்பை என்கிட்ட கொடுத்துட்ட. ஸோ இரண்டு பேரும் சமமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதனால அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் திருமணமே செய்து வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து திருமணம் செய்து வைக்கிறது என்னன்னா, இந்த பெண் தான் அந்த மாமா ஆணை நல்லவற்றை செய்வதற்காக துணையாக இருப்பது தான் வாழ்க்கை துணை நலம்ன்றார்.
இந்த அதிகாரத்துல வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்க இல்வாழ்க்கைக்கு அடுத்தது அதுதான். நீங்க இந்த திருமணமான உடனே அது ரொம்ப அழகாக என்னுடைய தந்தையார் சொல்லுவார். அதாவது திருமணம் ஆன உடனே ஆணுக்கும் பெண்ணுக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஒரு குடும்பம்னா பெண்ணுக்கும் ஆணுக்கும் சண்டை வரும். அது கூட வள்ளுவர் சொல்றாரு.
அதுதான் அதுல சிறப்பு.
ஆமா, அதை கூட அவர் சொல்றாரு. கூடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கின்பம் கூடி முழங்க பெறும் அப்படின்னு சொல்றாரு. கூடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். அதனால சண்டை அடிக்கடி வரும். சண்டைக்கு பிறகு பிறகு சேர்றாங்கல்ல, அதுலதான் அதிகமான இன்பம் இருக்க முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார்.
ம்.
ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, பத்து வருஷமா அதுக்கு அப்புறம் அவன் யார்கிட்டயாவது சொல்றான், எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இது வரைக்கும் ஒரு சண்டை கூட வந்தது கிடையாது அப்படின்னு சொன்னான்னா அவன் பத்து வருஷமா ஊர்ல இல்லைன்னு அர்த்தம்.
போய் சொல்றாங்க.
கணவன் மனைவினா அந்த சண்டைகள் இருக்க வேண்டியதுதான். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு அது உடனே இது பண்ணணும். ஒரு நண்பர், அவருக்கும் அவர் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வரும். அப்ப என்கிட்ட சொன்னாரு, நான் கேட்டேன், ஏன் இந்த மாதிரி அடிக்கடி சண்டை போடுற, சரியா ஒத்து போடுற? இல்லை, நான் எது சொன்னாலும் அவன் கேட்க மாட்றா, நான் எதை சொன்னாலும் அவன் ஏற்று பேசுறான்.
ம்.
அப்ப நான் சொன்னேன், பெண்களை வந்து அவர்கள் செய்வதையெல்லாம் நீங்க புகழணும். புகழ்ந்தீங்கன்னா பெண்கள் தனி சரியா உங்கள்கிட்ட இணக்கமா இருப்பாங்க. அதுதான் அதனுடைய அடிப்படை தத்துவம். நீங்க சமையல் சாப்பிட போடுறீங்க, போன உடனே அவங்க சமையலை புகழணும். இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, கூட்டு நல்லா இருக்கு, சாம்பார் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி புகழ்ந்தா தானாகவே பெண்கள் வந்து உங்கள்கிட்ட இணக்கமா இருப்பாங்க. அவர்களை நாம் எப்பொழுதுமே புகழ்ந்துட்டு இருந்தா நல்லா பெண்கள்ல சரியா இருப்பாங்க. அதனால நீ வந்து போய் உன் பொண்டாட்டிய செய்யறதெல்லாம் புகழ்ந்து பேசு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சரின்னு போயிட்டாரு. போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு கட்டு கட்டுன்னு வந்தாரு.
ம்.
என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
ம்.
உன் பேச்சை காரணம் மாதிரி என் பொண்டாட்டி ஊருக்கே போயிட்டான். ஏன் நான் நல்லது தானே சொன்னேன், ஏன் அவன் செய்யறதெல்லாம் புகழ சொன்னேன், நீ அந்த மாதிரி சரியா புகழ்ந்தியா, அது பிறகு பாராட்டினியா அப்படின்னு.
ஆ. ம். ம்.
ஆமா, அன்னைக்கு நீ சொன்னேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன்.
ம்.
வீட்டுக்கு போன உடனே சாப்பாடு வச்சா, வச்ச உடனே சாம்பாரை சாப்பிட்டுட்டு, இது மாதிரி சாம்பார் நான் சாப்பிட்டதே கிடையாது, ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னா.
ம்.
என்னை பார்த்து முறைச்சா. என்னடா நம்ம புகழறோம் பாராட்டுறோம், இவன் முறைக்கிறாள் அப்படின்னு சொல்லி ரசத்தை ஊத்துனான். எங்க அம்மா கூட இந்த மாதிரி ரசம் வச்சது கிடையாது அப்படின்னு பாராட்டினேன்.
ம். ம்.
பல்ல நர நரன்னு கடிச்சா.
ம்.
என்னடா இது நம்ம பாராட்டுறோம், அவ கடிக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டு ரொம்ப பிரமாதம், இந்த கூட்டு செஞ்ச கைக்கு இந்த தங்க காப்பு போடணும் அப்படின்னு கரண்டியாலே அடிக்க வந்துட்டா.
ம். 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 ம்.
உடனே என்ன அப்படின்னு கேட்டேன். ஏன் இது நாள் வரைக்கும் நான் சம சமைச்சேன், ஒரு நாள் கூட எனக்கு புகழ்ந்தது கிடையாது.
ம்.
நீங்க உடம்பு சரியில்லைன்னு என் தங்கச்சியை சமைக்க சொன்ன, அவ கைக்கு நீ தங்க காப்பா போடுவ அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்ட போயிட்டா அப்படின்னு.
ம். ஆ.
அப்படின்னு தான் சொன்னேன். ஏன் புகழறதுக்கு முன்னாடி யாரு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இந்த மாதிரி பண்ணோன்னா அப்புறம் அந்த கரண்டியால் அடிக்காமலா விட சும்மா விட்டால் அதுவே பெரிய விஷயம்.
ம்.
அதனால பெண்களை நீங்க புகழ்ந்தாலே கணவனுக்கு ரொம்ப இணக்கமாக இருப்பார். அதுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்ல, பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெருக்கும் என்று சொல்லுவார். ஸோ அதனாலதான் அவர் வைக்கிற பொழுதே, அதிகாரங்களை வைக்கிற பொழுது நீங்க இல்வாழ்க்கை இல்வாழ்க்கை அப்புறம் வாழ்க்கை துணைவன், அப்புறம் மக்கட்பேர். ஸோ நல்ல மனைவி அமைந்து விட்டால் நல்ல குழந்தைகள் வரும் அப்படின்னு சொல்றாரு. நல்ல குழந்தைகள் எப்படி வரணும் அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அந்த குறள்ல வந்து அவர் சொன்ன விஷயங்கள்.
ஆமா ஆமா. அப்புறம் தந்தைட்ட ஒருத்தர் கேட்டாரு, தெய்வம் தொழால் கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. ஒரு ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருந்தாருன்னா அப்ப இந்த திருக்குறளை சொன்னாங்க, தெய்வம் தொழால் கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை அப்படின்னு.
ம்.
உடனே அதை பார்த்துட்டு அந்த குறளை கேட்டுட்டு அவருடைய நண்பர் ஒருத்தர் போயிட்டு வீட்டில் இருக்கும் பொழுது ஆஹ் அவருடைய மனைவி காலையில எழுந்த படுக்கையில் இருக்கும் பொழுது மனைவி வந்து பார்த்தாலாம். பார்த்துட்டு சுத்தி வேற வந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டாலாம்.
ம்.
இவருக்கு ஆச்சரியமா போச்சாம். இதனால நம்ம காலில் உழ சொன்னா கூட விழ மாட்டாங்க, இவன் நீங்க காலில் உழுந்து கும்பிடுறாங்க, இந்த திருக்குறளை படிச்சுட்டா போல இருக்குது
ம். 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 ஆ.
அப்படின்னு நினைச்சாங்க.
ஆ.
அவன் ஒரு இடத்துக்கு கும்பிட்டுட்டு திரும்ப சுத்தி வந்து முகத்தையே உத்து பார்த்தாங்க.
ம். ம்.
என்னம்மா பார்க்குறேன்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, நேத்திக்கு ஒரு சாமியார்கிட்ட போயிருந்தேன். சாமியார் சொன்னார், உன்னுடைய கஷ்டம்லாம் போகணும்னா காலையில் ஏஞ்சின உடனே ஆஞ்சநேயரை பார்த்தேன்னா அவரை தொட்டு கும்பிட்டுட்டு மூஞ்ச பார்த்தேன்னா உனக்கு நல்லது நடக்கும்னு சொன்னார்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஆஞ்சநேயர் நீ தான் அதுதான் தொட்டு கும்பிட்டு உன்னை பார்த்தேன்னு சொன்ன.
ம்.
தெய்வம் தொழால் கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை என்று சொன்னா பெண்ணுடைய சிறப்பை சொல்வதற்காக வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கார். அதை லிட்ரலா நீங்க அப்படியே எடுத்துக்க முடியாது. ஸோ அப்படி வாழ்கிற பெண்களுக்கு சிறந்த குழந்தைகள் பிறக்கும். அதனாலதான் நீங்க மக்கள் பேர்ல நிறைய சொல்கிறார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்கிறார்.
சான்றோர் என கேட்டு.
திருக்குறள் ரொம்ப ஆழமான கருத்து இருக்கு. ஒரு பெண் வந்து எப்பொழுது மகிழ்ச்சி அடைவா? தன்னுடைய குழந்தை பிறக்கிற பொழுதுதான்.
ம்.
பெண்ணுக்கு வந்து தாய்மை அடையிறது தான் அவன் அதிகமா விரும்புவா.
ஆமா.
ஸோ தாய்மை அடைகிற பொழுது தனக்கு குழந்தை பிறக்கிற பொழுது தான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறான். ஆனா வள்ளுவர் என்ன சொல்கிறான்னு சொன்னா, ஈன்ற பொழுதின் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
சான்றோர்
தான் குழந்தை பிறந்த பொழுது இருந்த மகிழ்ச்சியை விட அவனை சான்றோன் என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்கிற பொழுதுதான் அவ அதிகமான மகிழ்ச்சி அடைகிறாள் என்று சொல்கிறார்.
மகிழ்ச்சியை விட அவன பேரு
அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, குழந்தை பிறக்கிற பொழுது அந்த குழந்தை பிற்காலத்துல எப்படி ஆகும் அப்படின்னு தெரியாது. அப்ப பிறக்கிற பொழுதே இது வந்து பெரிய தலைவராயிடும், இது பெரிய வக்கீல் ஆயிடும், டாக்டர் ஆயிடும் தெரியாது இல்லை.
ஆமா.
குழந்தை பிறக்கிற ஈன்ற பொழுதின் தெரியாது பிறக்கிற பொழுது.
சரி.
அதனாலதான் பல தாயார்மார்கள் நாளைக்கு எப்படினாலும் கெட்டு போயிடுவானா, போனாலும் போயிடுவான், இல்லை இப்போவே அவனை ராஜாவே மந்திரியே ஏ செல்வமேன்னு கொஞ்சுவாங்க. ஏன்னா பின்னாடி அவன் போகிறியா போனாலும் போயிடும். அதனால ஈன்ற பொழுது அவன் எப்படி ஆவான்னு தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மகாத்மா காந்தி பிறந்தாரு. பிறந்த பொழுதே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது. உடனே எல்லாரையும் கூப்பிட்டு இப்பதான் மகாத்மா பிறந்திருக்காரு வாங்க நான் சொல்லிச்சு இல்லை.
ஆ.
இல்லை ஒரு கார்டு, ரயில்வே கார்டு ஒருத்தர் பிறக்கிறாரு, பிறந்தாரு.
எ- ம்.
பிறந்த போதே அவருக்கு பச்சை கொடி வச்சுட்டு பிறந்தாரு.
ம்.
பிற்காலத்துல அவர் அதனால அப்பொழுது தெரியாது. பிறகு சான்றோன் என கேட்ட தாய், அதுல என்ன பொருள் சொல்கிறாருன்னா, அவனை எல்லோருமே புகழ்வதை இந்த அம்மா கேட்கணும், இதுவா போய் கேட்கக்கூடாது.
ஆ.
மற்றவர்கள் பேசுவதை இது காதுல வந்து உழணும். அப்படி விழுகிற பொழுது அந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது என்று சொல்கிறார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதனால பிற்காலத்தில் அவன் எப்படி வருவான் என்று தெரியாத காரணத்தினால அப்பொழுது இருக்கிற மகிழ்ச்சியை விட பிறகு அவன் சான்றோன் என கேட்டு கேட்கிற பொழுது மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது என்று சொல்கிறார். அதனால அதனால அவரு எல்லாத்தையுமே ஆராய்ச்சி. அதனாலதான் தெய்வ புலவர் என்று சொல்கிறோம்.
ம்.
ஏன் ஒண்ணும் இல்லை, நீ குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழைச்சொல் கேளாதவர்னு சொல்லிட்டு எல்லா நம்ம இசைக்கருவிகளையும் ஒரு ஒரு வரியில சொல்லிட்டார.
ம். அதுதான் அவருக்கு உள்ள சிறப்பு.
ஸோ அவருடைய சிறப்பு. இவரு இந்த மக்கள் பேரை பத்தி சொல்ல பின்னாடி எப்படி வருவான் அப்படின்றது தெரியாததுக்கு ஒரு தந்தை ஒரு இது சொன்னார். ஒரு தடவை ஒரு ட்ரெயின்ல போயிட்டே இருந்தார். போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன் இந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து மேலே படுக்கிற இடத்துக்கு ஏறினானா, அதுலேருந்து இன்னொரு ப- படுக்கைக்கு தாண்டினானா, அதுக்கப்புறம் கீழே குதிச்சானா, அதுக்கப்புறம் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டுக்கு தாவினானா, இப்படி பண்ணிட்டு இருந்திருக்கான்.
ம்.
உடனே இவர் பார்த்தானா, இப்படி இப்போ தாவறானேன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு, தம்பி உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னானா, என் பேர் அனுமந்து அப்படின்னா. இன்னும் தடார்னு போய் அவன் காலில் விழுந்து கும்பிட்டாரான்.
ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன இவன் இந்த சின்ன பையன் காலில் போய் விழுறாரு. ஆனா அவர் சொன்னாராம், இது நான் இவனுக்காக விழல, இவங்க அப்பனுக்காக விழுந்தேன்.
ம். ம்.
பையன் பின்னாடி எப்படி வருவான்னு தெரிஞ்சு அப்பவே அனுமந்தன் பேர் வச்சிருக்கான, அவன் எப்பேற்பட்ட தீர்க்கதரிசியா இருக்க முடியும் என்று என்பதற்காக.
ம். ம்.
அதனால ஈன்ற பொழுதுன்றதுக்காக அப்ப தெரியாது இல்ல, அப்பவே தெரிஞ்சு இவன் சொல்லியிருக்கிறானே அப்படின்றதுக்காக சொன்னேன்.
ம். ஆமா.
அதனால திருக்குறள்ல ஒவ்வொரு கருத்தையும் நம்ம ஆழமாக படித்து நகைச்சுவை உணர்வோடு அதை நாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தரும்.
ரொம்ப அதை விளக்கமாக எடுத்துரைமைக்கு எஸ் எயிட்டி ஃபோர் சார்பாக நன்றி சார்.